தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா, வந்தவாசி டு மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் மருதாடு கூட்டு ரோட்லேருந்து நமக்கு ஒரு 2 கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. அந்த மருதாடு கூட்டு ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு பைபாஸ்லேருந்து உட்புறமாக வருது. இந்த சைட்டு வழி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மருதாடு டு தொழிப்பேடு வர்த்தி வழியாக தொழிப்பேடு வந்து பைபாஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேட் ஹைவேல தான் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் ஒரு 6 மாத காலத்தில் அது வந்து வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த தொழிப்பேடு, திண்டிவனம் தொழிப்பேடு பாருங்கள், அந்த டோல்கேட்டுக்கு போயிட்டு அந்த வழி வந்து இந்த வழித்தடம் போயிட்டு ரீச் ஆகுதுங்க. அதனால் வந்தவாசி வந்து நம்ம சைட்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு மேல்மருவத்தூர் சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 27 கிலோமீட்டர் வருங்க. ஒரு தரமான சைட்டு, 1 ஏக்கருங்க. நமக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 அடி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி வருதுங்க. ரெண்டாவது ரோடு சென்டராக வந்து இந்த கோயில் வந்துடுது. இந்த கோயிலுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஒரு 40 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. 40 அடி ஃப்ரண்டேஜ் வருது. மொத்தம் 1 ஏக்கருங்க. ஒரு சென்டின் விலை 1,00,000 ரூபா சொல்கிறாங்க. ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு ஒரு இடம் பொருத்தமான இடமா இருக்குங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது. புஞ்சை இடங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்குது. கிராமத்தை ஒட்டி தான் சைட் அமைஞ்சிருக்குது. தரமான சைட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கொண்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம வாண்ட பேசிக்கலாம். நம்ம சேனலில் வீடியோ சொத்து வீடியோ நம்ம கேட்டிருந்தா அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. மருதாடு கூட்டு ரோட்லேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் புறமாக வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கருங்க, ஒரு சென்டின் விலை 1,00,000 ரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசுங்க, தாராளமாக பேசிக்கலாம். வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்குங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சதா வாண்ட பேசிக்கலாம். மொத்தம் 100 சென்ட்டுங்க, 1 ஏக்கரு. ஒரு சென்ட் சொல்கிறாங்க. புஞ்சைங்க, இது புஞ்சை சாயில் மண். எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சதா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.